அன்பு நண்பர்களே, வருகின்ற இந்த தை மாதத்தை பொறுத்த மட்டிலும் மேச ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கின்றது அப்படின்னு கேட்டால், இப்போ நம்ம பார்க்குற இந்த தை மாத பலன் அப்படிங்கிறது ஒரு பொதுவான பலன் தாங்க. இதோடைய பலம் அதிகபட்சம் ஒரு 10%. உங்களுடைய சுய ஜாதக தசாபுக்திகள் தான் வெரி இம்பார்ட்டன்ட், சரிங்களா? ஏன்னா இந்த 10% உட்பட்டு தான் நம்ம என்ன பேசினாலும். அதனால் உங்கள் சுய ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்துக்கிட்டு எந்த முக்கிய விஷயங்கள் செய்கிறதையும் உள்ளே இறங்குறது நல்லது, சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, உங்கள் ஜாதக அமைப்பின்படி நான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் இந்த தசாபுக்தி நடக்குதான்னு பாருங்கன்னு சொல்லுவேன். அந்த தசாபுக்தி நடந்தால் மட்டும் அந்த பலனை நீங்கள் எடுத்துக்கிறது மிக மிக நல்லது. சரி, மேசராசி அன்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த தை மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமாக அமையும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, முழுக்க முழுக்க இந்த மாதம் சூரிய செவ்வாயினுடைய ஆளுமையில் வலுப்பெற்ற ஒரு மாதமாக அமைகின்றது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். தொழில் சார்ந்து நீங்கள் சிறந்து விளங்குகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இது அமைகின்றது. அந்த விதத்தில் வேலை இல்லாமல் கஷ்டப்படுற நண்பர்கள் தாராளமாக வேலை வாய்ப்புகளை தேடலாம். உங்கள் சுய ஜாதக அமைப்பின்படி 6ஆம் இடம் 10ஆம் இடம் லக்னத்துக்கு அந்த 6ஆம் இடமோ 10ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக வேலை கிடைச்சிரும், சரிங்களா? அதே போல் தொழில் சார்ந்தும் ஒரு நல்ல அடுத்த கட்ட நகர்வினை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம். உங்கள் சுயஜாதக அமைப்பின்படியும் 10ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நல்லபடியாக நடக்குது அப்படின்னு சொன்னால் தொழில் சார்ந்த முன்னேற்றங்களும் உங்களுக்கு மிக சிறப்பானதாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் ஏதாவது லேண்டு விற்கணும், வீடு விற்கணும், வண்டி வாகனம் விற்கணும், ஒரு சொத்தை விற்கணும், ஒரு சொத்தை கைமாற்றுகின்ற முயற்சிகளில் யாரேனும் இருக்கின்றீர்கள் அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு இந்த மாதம் நன்றாக கை கொடுக்கும். இப்போது இது கோச்சாரம். அப்படியே உங்கள் சுய ஜாதகத்துக்கு வாங்க. உங்கள் சுய ஜாதக அமைப்பின்படி 3ஆம் இடம் சம்பந்தப்பட்ட அல்லது 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா உறுதியாக அந்த ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் நல்லபடியாக முடிஞ்சிரும். விற்க வேண்டிய வீடு இல்லை விற்க வேண்டிய சொத்து எதை விற்கிறதுக்காக நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அதை விற்று முடிச்சிருவீங்க, கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் குறிப்பாக இந்த தை மாதத்தை பொறுத்த மட்டும் மேசராசி நேயர்களுக்கு அடிக்கடி பயணங்கள், அது சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறதா இருக்கலாம், இல்லை தொழில் நிமித்தமாக இருக்கலாம், ஏதேனும் ஒரு விதத்தில் பயணங்கள் அடிக்கடி மேற்கொள்ளக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அப்படியே உங்கள் சுய ஜாதகத்துக்கு வாங்க. 3ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி இந்த மாதம் உங்களுக்கு நடக்குதுன்னு சொன்னால் அடிக்கடி டிராவலிங் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். ஏங்க நான் தசாபுக்தியை உள்ள இழுத்து இழுத்து சொல்கிறேன்னா, கோச்சாரம் அதற்கான சிந்தனையை தான் கொடுக்கும். தசாபுக்தி நடந்தால் மட்டும்தான் அது உறுதியாக நடக்கும், சரிங்களா? ஆக பயணங்கள் அடிக்கடி மேற்கொள்ளுகின்ற ஒரு காலகட்டம். ஒரு சிலர் புதிதாக ஒப்பந்தங்கள் தொழில் சார்ந்தோ இல்லை ஏதேனும் ஒரு வீடு குத்தகைக்கு எடுப்பீங்க, அது சார்ந்து கூட அக்ரிமெண்ட் போடலாம். அந்த மாதிரியான ஒப்பந்தங்கள் அக்ரிமெண்ட்ஸ்லாம் சைன் ஆகக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக மேசராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் அமைகின்றது. அப்படியே உங்கள் சுய ஜாதகத்துக்கு வாங்க. 3ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக இந்த மாதம் ஒப்பந்தங்கள் போட முயற்சிப்பவர்கள் தாராளமாக போடலாம்.
அதே போல் அன்பு நண்பர்களே, மனை மாற்றம் செய்ய முயற்சித்து கொண்டிருப்பவர்கள், ஒரு வாடகை வீட்டில் இருப்பீங்க, ஒரு வீட்டில் இருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறணும், இல்லை உத்தியோகத்தில் இடமாற்றத்தை எதிர்பார்த்து இருக்கிறவங்களுக்கு அந்த இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்கள் ஜாதகப்படியும் 3ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி போகுது அப்படின்னு சொன்னால் அந்த இடமாற்றங்கள் உறுதியாக கிடைக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் வேண்டாம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் ப்ரமோஷனுக்காக யாராவது தடைப்பட்டு இருக்கு, அல்லது உங்களுடைய தொழில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும், பிராண்ட் ஆகணும், அல்லது உத்தியோகத்தில் ப்ரமோஷன் கிடைக்கணும், இல்லை ஒரு நல்ல ரெக்கக்னேஷன் கிடைக்கணும் அப்படின்னு முயற்சிக்கிறவங்களுக்கு இம்மாதம் சிறப்பான மாதம். அப்படியே உங்கள் சுய ஜாதகத்துக்கு வாங்க. லக்னப்படி 9ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குது அப்படின்னு சொன்னால் உறுதியாக அந்த உயரங்களை நீங்கள் அடைவீர்கள் இந்த மாதம். மற்றபடி இந்த கல்யாணம், குழந்தை பாக்கியம் அதெல்லாம் உங்கள் தசாபுக்தி வந்தால் நடந்துடும், அதை பற்றி மாற்றம் கிடையாது. இந்த மேசராசி நேயர்களை பொறுத்த மட்டும் இந்த தை மாதம் இடமாற்றங்கள், பயணங்கள், உத்தியோகம், தொழில் இந்த விஷயங்களில் மட்டும்தாங்க உங்களுக்கு நல்ல நகர்வுகள் இருக்கும். அதே போல் ஏதாவது முக்கிய பொறுப்புகள் இருக்கீங்கன்னா உங்களுடைய அந்தஸ்து கூடுற மாதிரி சின்ன சின்ன கௌரவங்கள், பதவிகள், அந்தஸ்துகள் கிடைக்கலாம். அதுக்கு உங்கள் ஜாதகப்படி 9ஆம் இடமோ அல்லது 10ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் பேரலாக இந்த மாதம் நடக்கணும், நடந்தால் கிடைச்சிரும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த மாதம் பெரிதாக நெகட்டிவ் அப்படின்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு பெருசாக ஒன்றும் கிடையாது. அதே போல் சின்ன சின்னதான பங்காளி சண்டைகள் மாதிரி கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் சகோதர உறவுகளோடு, அதில் மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது நல்லது. மற்றபடி வேறு எதுவும் பெரிய தொந்தரவுகள் கிடையாது. இந்த மாதம் உங்களுக்கு நன்றாகவே இருக்கும். வாழ்க வளமுடன். நன்றி.